சார் ஆக்சுவலி ஆனால் இந்த மேனரிசம் வந்து சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு தானாக வந்ததுன்னு சொல்கிறீங்க, கரெக்டாக? நீங்கள் வந்துட்டு ரஜினி சார் மாதிரி இமிட்டேட் பண்ணணும்னு பண்ணலை.
நான் அங்கே சீரியலில் வந்து கண்டினியூஸாக நடிச்சோண்டு இருந்த ஆள், கேரக்டர் ரோலு கொரோனாக்கு முன்னாடி நடிச்சோண்டு இருந்தது.
ம் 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 ஓகே. மலையாளத்தில்.
மலையாளத்தில் ஏஷியாநெட்டு நிறைய சேனலில் நடிச்சிருக்கு, வில்லன் வேஷம்.
ஓகே.
அதிலெல்லாம் வந்து என்ன ரோஸ்ட் பண்ணியிருக்கு.
ம் ம்.
அவர் சேனலில் வந்து பேர் தெரியும், என்ன இந்த மாதிரி எடுத்து அடவிரு வா என்ன எவ்வளோ போகிறது அப்படியெல்லாம் சொல்லி அதெல்லாம் நான் என்ஜாய் பண்ணுறேன்.
ஓ! ஓகே. ம். சார் எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் இருக்கோ, அதே மாதிரி வந்துட்டு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ஆப்வியஸாக எல்லாத்துக்குமே வர்றது தான். ஸோ நீங்கள் எப்படி அதை ஹேண்டில் பண்ணிக்கிறீங்க? லைக் இக்னோர் பண்ணி விட்டுருவீங்களா இந்த மாதிரி?
அல்ல, நான் வந்து பாசிட்டிவ் கமெண்ட்னு வந்து பதில் சொல்லணுது கம்மி.
ஓகே.
நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து அவருக்கு வந்து ஃபேஸ் வராது.
ஆ.
அவர் ஏதோ ஒரு ஐடி போட்டு எது வேதுன்னு சொல்லலாம் அப்படி நினைக்கணும். இது அது வந்து நமக்கு நான் யோசிக்கவே மாட்டேன், அதெல்லாம் அப்படியே போய்கொண்டே இருக்கும்.
ம்.
ஆனால் வந்து நல்ல நல்ல அட்வைஸ் கிடைக்கிற, நான் பார்க்கும் முடிஞ்சது வரைக்கும் பார்க்கும், நல்ல நல்ல அட்வைஸ் கிடைக்கிற.
ம். பார்ப்பீங்க மோஸ்ட்டா?
மாஸ் பார்க்கும், ஒரு டைம் கிடைக்கணும்னு தெரிஞ்சு நிறைய அங்கே வரும்போது பார்க்க முடியாது.
ம்.
நம்ம வந்து பதில் சொல்லணும் ரொம்ப கஷ்டம்.
ஆமா.
கொஞ்சம் எல்லாம் பதில் சொல்லி வரும், அப்போ வந்து இടയ്க்கு வச்சு வந்து அது ஸ்டாப் ஆகும்.
ம். ஓகே.
அப்படி நெகட்டிவ் கமெண்ட் வந்து யாருக்கு வந்தாலும் இந்த ஃபீல்டில் இருக்கும்போது வந்து கொண்டே இருக்கும், அது வந்து ஒன்றும் ஆகாது.
ம். கண்டிப்பா அது பெரிய பெரிய செலிபிரிட்டீஸ்க்கே வருதுங்கும்போது லைக் நம்ம அதை இக்னோர் பண்ண தான் செய்யணும்னு சொல்றீங்க.
இல்லை, இப்போ வந்து முன்னாடி என் வீடியோஸ் எல்லாம் முன்னாடியே எடுத்து வந்து இங்கே போட்டு தமிழ் சேனல்லாம் போட்டு 10 மில்லியன் 10 மில்லியன் எல்லாம் போயிருக்கு.
ஓகே. ம்.
ஆமாம், அது எல்லாம் இன்னைக்கு தெரியும். அது வந்து பார்க்கணுவர் வந்து இன்றைக்கி அனுப்பிச்சு தரும். அதிலெல்லாம் வந்து என்ன ரோஸ்ட் பண்ணியிருக்கு.
ம் ம்.
அவர் சேனலில் வந்து பேர் தெரியும், என்ன இந்த மாதிரி எடுத்து அடவிரு வா என்ன எவ்வளோ போகிறது அப்படியெல்லாம் சொல்லி அதெல்லாம் நான் என்ஜாய் பண்ணுறேன்.
ஓ! ஓகே. ம்.
ஆனால் ஆமாம், நான் பண்ணுறது கரெக்டாக அவர் வந்து அவர் மாதிரி இருக்குது, நான் வந்து அந்த மாதிரி இருக்குது, அது எல்லாம் வந்து அந்த மாதிரி ஆகாது.
ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிறீங்க. ஓகே. சார் ஆக்சுவலி நான் அதான் கேட்கணும்னு நினச்சேன்.
ஆமாம்,
நீங்கள் வந்து ஒரு சில எக்ஸ்பிரஷன் அதெல்லாம் வந்து எக்ஸாக்டாக ரஜினி சார் மாதிரியே பண்ணுறீங்களா? அது என்ன ப்ராக்டிஸ் பண்ணீங்களா இல்லை வாட்ஸ் that?
அல்ல இது வந்து அவர் மாதிரி இருக்குது.
Okay.
அதுபோல் தானே இந்த ஆக்ஷன் நடத்தம் எல்லாமே கொஞ்சம் சேமாக இருக்குது.
ம். ஓகே.
இப்போ நான் வந்து எல்லா வீடியோவும் பண்ணுறது பார்த்தாலே தெரியும், அது நான் தான் பண்ணுறது, அது ரஜினி சார் பண்ணுற போல் அந்த மாதிரி இல்லை.
ம். ஓகே.
நான் பண்ணும்போது அப்படி தான் வரும்.
ஆக்சுவலி அது உங்கள் மேனரிசம்.
ஆமாம், நான் இப்போ நடித்தாலும் அது ரஜினி சார் போல் இல்லைங்க, ரஜினி சார் நடிக்கணும் இமிட்டேட் பண்ணல, இல்லை, அது அப்படி தானே வரும், நான் அப்படி தானே இருக்குது.
ஓகே. சார் நான் இப்போ வரைக்கும் என்ன நினச்சிட்டு இருக்கேன்னா, நீங்கள் வந்துட்டு அவர் மாதிரி லைக் ஒரு ப்ராக்டிஸ் எடுத்துட்டு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி.
நோ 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 நோ, இப்போ நீங்கள் பாருங்கள், என் வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், ஒரே ஸ்டெப்பு தான் எல்லாமே பாருங்கள், எல்லாம்
ஓகே. ம். ஓகே.
எல்லாம் ஒரே ஸ்டெப்பு தான்.
ஓகே.
അങ്ങനെ மாற்றி மாற்றி ஸ்டெப் போடண்டுவா, அதெல்லாம் என் பாடியில் இருக்குது.
ஓகே. ம்.
அது என்ன பாட்டான எந்தாണെങ്കിലും இது வந்து கொஞ்சம் நான் வந்து இதுக்காக ஒன்றும் பண்ணல.
ம்.
இனி ப்ராக்டிஸ் பண்ணி கொஞ்சம் டான்ஸ் எல்லாம் படித்து நான் ஆடுவேன். இப்போ வந்து இப்போ தான் வந்து இப்போ ஒரு முதல் ஒரு வீடியோ ஸ்டார்ட் பண்ணனாலும் எப்படி வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படித்தானே இப்போ ஒரு 5 வீடியோக்கு முன்னாடி வரையும் பண்ணி கொண்டிருந்தது.
ம். ஓகே.
நம்ம குழந்த சின்ன வயசில் அவர் தான் வீடியோ எடுத்து தருந்தது.
ஓகே.
அவருக்கு கரெக்டாக தெரியும் எப்படி வீடியோ எடுக்கணும்னு.
ம். ஓகே.
என்ன மூமெண்ட்ஸ் வந்து கரெக்டாக தெரியும். அவர் கரெக்டாக மிடிலாக இருக்குன்னா அவ கேட்குவாங்க, இது வந்து வீடியோகிராஃபர் எடுத்தது அந்த மாதிரியெல்லாம் கேட்டிருக்கு ஆளுகள்.
ம். ம்.
நல்ல வீடியோஸ். அன்னைக்கு வந்து என் கையில் இருக்கிற ஐஃபோன் இப்போ அது இதாகிடுச்சு. இப்போ வந்து புதுசாக ஃபோன் வாங்கி தந்ததும் அவர் தான் வீடியோ எடுக்கிறதுக்கு.
ஓகே. ஓ!
அப்போ வந்து இப்போ தான் கண்டினியூஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. அவர் தான் அந்த என்ன அந்த வைடான வீடியோலாம் எடுத்தது அவர் தான்.
ஓகே.
மற்ற வீடியோ செல்வ டைமில் வச்சுட்டு சாதாரணமான ஆள் எடுக்கிற மாதிரி தான் அதுதான் 6 மில்லியன் அந்த மாதிரிலாம் போய்கொண்டிருக்குது. சாதாரண ஒன்றும் பண்ணாது.
ம்.
இப்போ தான் சேஞ்ச். நானும் வந்து டான்ஸ் படிக்கணும், ஸ்டெப்பெல்லாம் வேறு வேறு ஸ்டெப்பெல்லாம் போடணும்.
ம்.
இப்போ இந்த மாதிரி லிப் மூமெண்ட் எல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணணும், கொஞ்சம் சீரியஸாக.
ம்.
சரி, எல்லாரும் இவ்வளோ ஆளுகளை பார்த்துകൊണ്ട് இருக்குது, ஏதாவது சும்மா அவரை டிஸ்டர்ப் பண்ணாது, கொஞ்சம் அழகாக பண்ணணும் தான் வெயிட் பண்ணுறேன்.
ம். ம். சார் ஆக்சுவலி ஆனா இந்த மேனரிசம் வந்து சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு தானா வந்ததுன்னு சொல்றீங்க, கரெக்ட்டா? நீங்க வந்துட்டு ரஜினி சார் மாரி இமிடேட் பண்ணணும்னு பண்ணல.
இது வந்து எல்லாரும் உள்ளிலும் இப்போ பாருங்க, இந்த தமிழ் நடிகர் எல்லாம் பாருங்க, அவர் ஆக்ஷன் பாருங்க,
ம். மோஸ்ட்டா எல்லாரும் ரஜினி சார்.
எல்லாருக்கும் அது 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 வரும். அங்கே மலையாளத்தில் வந்து 2 சூப்பர் ஸ்டார்ஸ் இருக்குது.
ஆமா, ஆமா.
டிஃப்ரெண்டானவர் அவர் 2 பேர் தான், மம்முட்டி சார், மோகன்லால் சார்.
ம். ஆமா.
அவர் வந்து கம்பேரிங் வராது.
ம், ம்.
அதுக்கப்புறம் வந்து பாடி, மோகன்லால் சார்னு பாடி லாங்குவேஜ் ஒரு
ஆமா.
நெக்ஸ்ட்டு வந்து எல்லா ஸ்டார்லும் பாடி லாங்குவேஜ் இருக்குது, அது வரும்.
ம். ம், ம்.
அவ்வளோ எஃபெக்ட் பண்ணுறது.
ஓகே.
எனக்கு எஃபெக்டான வந்தது ரஜினி சார். அவ்வளோ Effect, அவர் Effect, பாஷா அது இது அதற்கு அப்படியே வந்து கொண்டே இருக்கும்.
Okay, okay. Okay. ம்.
அவர் தானே வேறு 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 யாரையும் அந்த மாதிரி பாருங்க. ஒரு ஹீரோயின் வந்து ஆடுறது ரஜினி சார் இப்போ நிற்கிறது யார்? இப்போ பாய்ஸ் எல்லாம் வந்து கேர்ள்ஸ் எல்லாம் வந்து ரஜினி சார்னை பார்க்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஹீரோயின் வந்து அங்கே டெம்மி மாதிரி நான் நினைக்கிறேன்.
ஓகே.
அது அவ்வளோ ஸ்டைலு. எந்த சைடுன்னு கேமரா வச்சாலும் அவர் அழகாக தான் இருக்குது.
ஆமா. கண்டிப்பா.
வேறு ஆளுகள் சொல்லியிருக்கு, ஆனால் அது உண்மை.
ம்.
நோ ப்ராப்ளம். இங்கேருந்து கேமரா, இங்கேருந்து கேமரா வச்சாலும், இங்கேருந்து கேமரா வச்சாலும் மோடில் அவர் வந்து ரொம்ப ஸ்டைலு தான். அதான்.
ஓகே. Nice sir. So அதனால இது உங்களுக்கு அப்படியே சின்ன வயசுலேருந்தே பழகி வந்த ஒரு மேனரிசம், ரைட்?
அது மட்டும் இல்லை, நான் நினைக்கிறேன் இவ்வளோ அன்பு கிடைக்கிறதுக்கு நான் ரீசன் சொல்லட்டுமா?
ம். ம்.
அவர் வந்து குழந்த மாதிரி, குழந்த.
ஓகே. ம்.
குழந்தைகள் எல்லாம் அவருக்கு பிடிக்கும்.
ம்.
அவர் வந்து ஒன்றுன்னு ஒரு எக்ஸ்பிரஷனும் வந்து லிமிட்டேஷன் பண்ணாது, லிமிட்டேஷன் வைக்காது.
ம்.
இப்போ இடித்தா ஆமாம், கரைஞ்சா அந்த மாதிரி ஒன்றுன்னு வந்து ஐயோ நான் இந்த மாதிரி பண்ண எப்படி ஆகும்னு நினைக்காது பண்ணணும்னு தான் இது நான் என் ஒப்பீனியன் நான் நினைக்கிறேன்.
ம். ஆமா.
அந்த மாதிரி குழந்தை மாதிரி அந்த அவ்வளோ ஃப்ரீயாக இப்போ எல்லாம் அதனால தானே எல்லா குழந்தைகள் எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லாருக்கும் குழந்தைகளை பிடிக்கும்.
ஓகே.
அதனால தானே இவ்வளோ எல்லா ஆளுக்கு குழந்தை முதலே அந்த அல்ல அதுதான் கரெக்டு, அதுதான் கரெக்டு.
நல்ல ஒரு கம்பேரிசன் ஆக்சுவலி, வித்தியாசமா இருந்துச்சு. ஓகே.
அவர் ஆக்ட் இது வந்து லிமிட்டேஷன் இல்லை.
ம்.
ஐயோ இப்படி வந்தால் இங்கே கேமரா வச்சா இந்த எல்லாருக்கும் இருக்குது, இங்கே கேமரா வச்சா நான் அழகாக இருக்கேன், இங்கே கேமரா வச்சா இன்றைக்கி என்ன பாருங்கள், எந்த வீடியோ பாருங்கள், இன்றைக்கி வந்து எங்கே கேமரா வச்சாலும் நோ ப்ராப்ளம், எல்லா இடத்தும் வைக்குவேன், இப்படி வைக்குவேன், எப்படி வைக்குவேன், நோ ப்ராப்ளம்.
ம். நல்லா இருக்கும். ஆமா, ஆமா. கரெக்ட் தான் சார்.
வேறு ஸ்டார்கள் வந்து அவருக்கு இன்ன பொசிஷன் கரெக்டாக என்ன அதெல்லாமே அவர் பார்க்கும். எனக்கு இப்போ தெரியும் அது.
ஓகே.
அப்போ இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டு அதான் நான் நினைக்கிறேன். அது என் இது அதில் வேறு.
இல்ல சார்.
Okay, thank you thank you thank you.
correct தான் sir. So நீங்கள் வந்து நயன்தாரா மேம் கூட நடிக்கணும்னு நாங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டோம். ஸோ அவங்க கூட நடித்தா என்ன மாதிரி கதைக்களத்தில் நடிக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆசை? ஏன்னா ரஜினி சார்னு பார்த்தாவே மாஸ் தான் யூஸ்வலாக. பட் உங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக விஷ் இருக்கா? நான் இந்த மாதிரி ஹாரரில் நடிப்பேன், இல்லை த்ரில்லர், அந்த மாதிரி ஏதாவது ஜானரில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
இது வந்து சினிமையில் ஒரு டைலாக் கூட பேசக்கூடாத ஒரு ஆள் வந்து இதுக்கு எப்படி பதில் சொல்லணும்னு தெரியலையே.
சார் எல்லாமே நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறது தானே. இப்போ இங்கே வந்துட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா நாளைக்கு அது நடக்கிறதுக்கு எவ்வளோ வாய்ப்பு இருக்குல்ல?
அப்படி வந்தால் பாஷா படத்திலே அந்த மாதிரி இதில் அந்த நக்மா நடித்ததில் வந்து நயன்தாரா நடிக்கட்டும், நமக்கு அப்படி பார்க்கலாம்.
Okay. Oh nice, super sir. Okay sir. So okay sir. So அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். All the best sir. இப்போ ஆல்ரெடி ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கீங்க தானே? ஸோ இது வந்து இன்ஸ்டாகிராமில் லைக் ட்ரெண்டான அப்புறம் பண்ணீங்களா? ஏன்னா உங்களோட யூடியூப் சேனலில் பார்த்தேன். ஸோ அதை பற்றி சார்?
அது வந்து கொஞ்சம் ஆசை, ஏதாவது இந்த இதில் வந்து பண்ணணும்னு ஆசை.
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் நிஜமாக சொன்னால் நான் கொஞ்சம் இதெல்லாம் பண்ணது பார்த்து யாராவது கூப்பிட்டா இன்றைக்கி போய் நடிக்கலாமா, அதுதான் நான் நினச்சது. குட்டந்திருத்து கிரியேஷன்ஸ் அந்த மாதிரி யூடியூப் சேனல் நான் வச்சுருக்கு.
ஆ ஆமாம்.
அதில் கொஞ்சம் என்ன ஒரு வெப் சீரிஸு பண்ணியிருக்கு.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு 5 ஷார்ட் ஃபிலிம் இனி ரிலீஸ் பண்ணியிருக்கு. ஒரு 5 எண்ணம் ரிலீஸ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணுறேன்.
Oh nice sir.
எல்லாமே நான் தான் பண்ணியது.
Oh super sir.
ஆமாம் ஆமாம், எல்லாமே நான் தான்.
ப்ரொடக்ஷனும் நீங்கள் தான். ஓகே.
ஆமாம்.
சார், அதுலேயும் வந்துட்டு ரஜினி சார் லுக்கில் வரீங்களா இல்லை உங்கள் ஒரிஜினாலிட்டியில் வரீங்களா?
அல்ல, அதில் வந்து என் ஒரிஜினல் லுக் இல்லை, டிஃப்ரெண்ட் லுக்கில் தான் வந்து. அதாவது நான் முதல்ல சொன்னது, நான் வந்து ட்ரை பண்ணுறேன் இந்த லுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கு. நான் அங்கே சீரியலில் வந்து கண்டினியூஸாக நடிச்சோண்டு இருந்த ஒரு ஆள், கேரக்டர் ரோலு கொரோனாக்கு முன்னாடி நடிச்சோண்டு இருந்தது.
ம் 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 ஓகே. மலையாளத்தில்.
மலையாளத்தில் ஏஷியாநெட்டு நிறைய சேனலில் நடிச்சிருக்கு, வில்லன் வேஷம், போலீஸ் வேஷம்.
ஓகே. இது எப்போ சார்? லைக் ரொம்ப ரீசெண்டாவா இல்லை முன்னாடி நடிச்சிட்டு இருந்தீங்களா?
அது கொரோனாக்கு முன்னாடி நான் வந்து சீரியலெல்லாம் வந்து நான் பெரிய கேரக்டர் ரோலெல்லாம் பண்ணியிருக்கு.
ஓ ஓ, நைஸ்.
அதுக்கப்புறம் வந்து கொரோனாக்கு அப்புறம் அது போகலை.
Okay sir. So இப்போ வந்து ஷார்ட் ஃபிலிம், அடுத்து வந்துட்டு ஃபீச்சர் ஃபிலிமை நோக்கி போயிட்டுருக்கீங்க journey.
அவன் இப்போ வந்து அதாவது நமக்கு பிடிச்ச விஷயம் ஏதாவது பண்ண வேண்டாமா, அதனால தான் இப்போ இந்த மாதிரி எல்லாம் பண்ணி கொண்டிருக்குது.
Okay, nice sir, all the best sir.
ஆமாம், அதனால தான் இப்போ கண்டினியூஸாக வந்து வீடியோஸ் எல்லாம் போட்டு இப்போ தான் கண்டினியூஸ் வீடியோ போடுறது.
Okay ஓகே.
ஆமாம்
அந்த ரீச்க்காக இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் உங்களோட
அது ரீச் பண்ணுறதுக்காக நான் இப்படி பண்ணிட்டு இருக்கு.
okay,
அப்போ நான் வந்து ரீச் ஆயிடுச்சு.
nice sir.
Thank <laughs> you.
Okay sir. Sir, நான் உங்களோட ப்ரொஃபைலில் வந்துட்டு ஒரு சில சோஷியல் மீடியா கமெண்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து உங்களோட ரியாக்ஷன் என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலான்னு. ஸோ ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, அண்ணா வணக்கம், என் பையனுக்கு வந்து கல்யாண டேட் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலை, நீங்கள் என் தலைவர் மாதிரி இருக்கிறதுனால கண்டிப்பாக கல்யாணத்துக்கு வரணும், என் ஆசை, லைக் நான் வந்துட்டு உங்களுக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணிடுவேன், என் நம்பர் ஃபோன் பண்ணுங்க, மகிழ்ச்சி அப்படின்ட்டு இருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க? லைக்
இது ஒரு கமெண்ட்டு. இதில் ഇതിൻ്റെ நிறைய இந்த மெசேஜ் வருவே. அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்கும் ஒரு என்ன,
ஒரு ஓவர்வெல்மிங்கான லவ் உங்களுக்கு கிடைக்குதுல்ல, இது எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம். இது வந்து சிலருக்கு வீடியோ கால் பண்ணி பார்க்கணும், நான் ஒரிஜினலான அந்த மாதிரி பார்க்கணும். நிறைய பேர் சொல்கிறது ரஜினி சாரோட பேச முடியல, என்னோட பேசியா போதும், ரஜினி சாரோட செல்ஃபி எடுக்க முடியல, என்னோட செல்ஃபி எடுத்தால் போதும்.
ஓ,
அங்கே நிறைய இப்படியே வந்து கொண்டே இருக்குது.
ஓகே.
நான் வந்து ரஜினி சார் போல இருக்கிறது முக்கியம் இல்லை, அது எனக்கு கிடைச்சிருக்கு, கடவுள் தந்திருக்கு.
ம் ம்.
அவர் எப்படி டவுன் எர்த் மாதிரி நான் அந்த மாதிரியே நான் இப்போ வந்து அதுதான் நான் ட்ரை பண்ணி கொண்டிருக்குது.
ஓ, நைஸ் சார்.
அவர் எப்படி அவர் சிம்பிள் அதெல்லாம் நான் இப்போ ட்ரை பண்ணி கொண்டிருக்குது. ஒரு ஆளையும் வந்து நான் வந்து என்ன சொல்லியாலும் சரி பார்க்கலாம் அப்படி இப்படி. அது வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வந்து என்னால் இப்போது நான் நினைக்க போக முடியாது. நான் போய் என்ன பண்ணுவேன்?
ஓகே.
நிறைய பர்த்டே ஃபங்க்ஷன், உண்மையாக சொன்னால் கோவிலில் டான்ஸ் ஆடுறது முதலே பெரிய பெரிய ஈவெண்ட்ஸு அந்த பாலிவுட்டுன்னு எல்லாம் கூப்பிட்டுருக்கு.
ம். ஓகே. ம்.
நிறைய பெரிய பெரிய ஆளுகள்லாம் கூப்பிட்டுருக்கு.
ஓகே. கண்டினியூஸாக இப்போ உங்களை கூப்பிட்டே இருக்காங்க.
கூப்பிட்டுருக்கு, நம்பரெல்லாம் இருக்குது.
ஓ வா.
அவரெல்லாம் அட்வைஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, பாஸ்போர்ட் இருக்கா, அது பெரிய பெரிய ஃபிகரெல்லாம் பண்ணின ஆளுகள் எல்லாருமே கூப்பிட்டுருக்கு.
ம் ம். ஓகே
சின்ன ஆள் பெரிய ஆள் அங்கே எல்லாம் எல்லாருமே கூப்பிட்டுருக்கு.
ஓகே
அவருக்கெல்லாம் வந்து இது பெரிய சந்தோஷம், ஹாப்பி.
ஓகே சார்.
அதுதான்
இது எவ்வளோ இந்த பீரியட் எவ்வளோ நாளாக இது நடந்துட்டு இருக்கு? இது எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னு கேட்குறேன் இந்த ஃபீல்.
இப்போ தான் கொஞ்ச நாளாக நான் நினைக்கிறேன் ஒரு 2-3 மந்த்ஸ் உள்ளே.
ஓ, ஓகே.
அதான் இந்த வீடியோ பார்த்தாலே தெரியல.
ம், அதான்.
கன்னடாவிலெல்லாம் நிறைய ஃபேன்ஸ் இருக்குது.
ஓகே.
தெலுங்கு நான் நினைக்கிறேன் இங்கே வந்து தெலுங்கு கன்னடா பேச தெரியாது, அதனால நான் ஹிந்தியில் பேசுவேன்.
ம் ம் Oh!
ஆனாலும் அவரெல்லாரும் வந்து ரொம்ப ஹாப்பி.
Okay.
ஆமாம்,
Okay. Nice sir.
thank you.
So வேற வந்து இன்னொரு கமெண்ட் வந்திருக்கு. இது கொஞ்சம் காமெடியா தான். பட் ஆனா நல்லா இருக்கு. ரஜினி தான் இவர மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு.
அது வந்து அது அவர் சொல்லும்போது நோ ப்ராப்ளம், நான் சொல்லும்போது தான் ப்ராப்ளம், தப்பாக தப்பாக வரும்.
ம். ஆமா, ஆமா.
அதில் நிறைய சொல்லியிருக்கு. ஆனால் வந்து எனக்கு இங்கே சொல்ல முடியாது, இன்றைக்கி அந்த மைண்டு வந்து அது சரியில்லைன்னு சொல்கிறது.
ஓகே.
நிறைய பேர் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அவர் யார், நான் யார், அது
இல்ல இவர் வந்து ஒரு இதுவா சொல்லியிருக்காரு காமெடியா. ஓ நீங்க ரஜினி சார்.
அல்ல எல்லாமே அதுதான்.
ஆ.
அது அவர் வேறு ஆளுகள் சொல்லும் போதெல்லாம் நோ ப்ராப்ளம்.
ம்.
என்னால் அது வந்து கேட்க மட்டும்தான், பதில் சொல்ல முடியாது. Okay, thank you.
okay. So sir வந்துட்டு இன்னொரு சில பேர் கேட்டிருக்காங்க. If suppose Rajini சாருக்கு வந்துட்டு டூப்பாவோ இல்ல ஸ்டண்ட் டபுளாவோ உங்கள கூப்பிட்டா, நீங்க வந்துட்டு இண்டஸ்ட்ரிக்கு போவீங்களா சார்? இல்ல அந்த மாரிலாம் சொல்லியிருக்காங்க.
நான் வந்து என்ன சொல்கிறது, ரஜினி சாருக்கு வந்து அவர் சும்மா என்ன இது வந்ததுனாலும் நான் போகுவேன், டியூப்பாக போகுவேன், அவரை பேகு தூக்கின வேலைக்காரனை போய் என்ன இது வந்தாலும் நான் கண்டிப்பாக போவேன் 100%.
ஓகே. கண்டிப்பா போவீங்க. ஓகே.
அதுக்கு வந்து நெக்ஸ்ட்டு ஒரு யோசனை இல்லை, வெயிட் பண்ணுறேன்.
ஓகே. சார் நீங்க இப்போ வர அவர மீட் பண்ணியிருக்கீங்களா? இல்ல.
மீட் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சான்ஸ் வந்தது.
ஓகே.
அங்கே ஜெயிலர் 2 ஷூட்டிங் கோழிக்கோடு நடந்து கொண்டிருக்கும்போது நம்ம ஃப்ரெண்டு ஒரு ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர் அந்த என்ன சொல்கிறது லொக்கேஷனில் ஒரு ஆளை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு ஆள் இருக்குது, அவர் வரும், நீ ரஜினி சார்னை வந்து காண்டாக்ட் பண்ணணும்.
ம். ஓகே. ம். ம்.
அந்த ஆளுக்கு வந்து கொஞ்சம் பயம், யார் ரஜினி சார்னு தானே, அது பார்க்க முடியலன்னா என்ன, அதுதான் அவருக்கு வந்து 100% அது வந்து என்ன மலையாளத்தை சொல்ல உறப்பில்லை.
ம். ஓகே. ம், ம்.
ஆனாலே நான் என்ன அவருக்கு சும்மா வந்து என்ன சொல்கிறது தொந்தரவு பண்ண வேண்டாம் அப்படி நினச்சி நான் போகலை.
நீங்களும் வந்துட்டு திருப்ப எதுவும் கான்டாக்ட் பண்ணல.
இல்லை, நான் போகல. நெக்ஸ்ட்டு விஷயம் என்னன்னு வச்சா, நான் இப்போ அங்கே போகும்போது அங்கே மீடியெல்லாம் இருக்குது, நிறைய வந்து க்ரௌடாக நிறைய ஆளுகள் இருக்குது.
ம்.
எல்லாரும் என்ன நினைக்கவே நான் அங்கே போய் ஷோ பண்ணுறதுக்காக போவேன். எனக்கு அந்த மாதிரி வந்து உண்மையால் என்னால் முடியாது.
ஓகே. ம். Nice.
அது வந்து எனக்கு வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் தான். பப்ளிக்கில் வந்து நமக்கு இடம் கிடைச்சாலும் ஓகே, இடம் கிடைக்காதது போய் ஷோ பண்ணுறது வந்து என்னால் வந்து அது கரெக்டாக வராது.
Sir you have such nice personality. எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து இன்ஸ்டாகிராம்ல நெறைய பேர் ஃபேம் ஆகுறாங்க. நெறைய பேரோட பிஹேவியர் வந்துட்டு லைக் வியர்டாவும் இருக்கு. ஒரு சில பேர் கரெக்ட்டாவும் பேசுறாங்க. But in middle of that உங்களுக்கு ஒரு nice personality sir. Rajini sir மாரி இருக்கீங்கன்றது இல்லாம அவர் மாரியே ஒரு சில நல்ல கேரக்டர்ஸ்லாம் இருக்கு.
அதான் ரஜினி சார் மாதிரி இப்போ இருந்திருக்கு.
யா.
அது இப்போ நான் இப்போ இங்கே வந்து இன்டர்வியூ கொடுத்தில்லாலும் நான் வந்து நடிச்சில்லைங்களும் இதெல்லாம் எனக்கு கிடைச்சோண்டே இருக்கும். அதில் வந்து நோ டவுட், புரிஞ்சுதா?
ம். ம். ம்.
இப்போ இது பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, இது இன்ன ஆள் ரஜினி சார்னை போல இருக்கிற ஆள் இன்ன ஆள் என்ன இந்த வேர்ல்டு வைடு அவர் சூப்பர் ஸ்டார்.
ம்.
அவர் எல்லாருக்கும் தெரிஞ்சவருக்கு, பார்க்குறவருக்கு தெரியலையே, அது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் வந்து இப்படி இருக்கிறதெல்லாம் முக்கியம், அது கிடைச்சிருக்கு, அது இருக்கட்டும்.
ம்.
ஆனால் வந்து அவர் மாதிரி சிம்பிளாக எதுக்கு என்ன அவரை எல்லாரும் இவ்வளோ லவ் பண்ணுறது எனக்கு நல்லாவே தெரியும்.
ஓகே.
அதனால தான் நான் வந்து அந்த கேரக்டர் வந்து இந்த இதில் வந்து பார்க்கணுருக்கு வந்து நான் அப்படி தானே இருக்கும். அதில் வந்து.
Okay. Nice sir. Super.